எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் பந்தியம் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடு மகிழ்ந்த அதிசயம் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்க குறிப்பு: உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி கூட இன்னைக்கு ரொம்ப அற்புதமான நாள். திங்கட்கிழமை வந்திருக்கு, பிரதோஷம் வந்திருக்கு, சிவராத்திரி வந்திருக்கு, மூணும் நமக்கு நல்லா இணைஞ்சிருக்கு. ஸோ இந்த நாளை தவற விடாதீங்க. உங்க வீட்டுக்கு அருகில் பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஆங்கில தேதி இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நல்ல நேரம் காலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய திதி திரையோதசி திதி. நட்சத்திரம் கீர்த்திகை நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு ரோகிணி நட்சத்திரம். யோகம் திருதி நாம யோகம் மதியம் பன்னெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு சூலம் நாம யோகம். கரணம் கரசை கரணம் என்று காலை பத்து மணி பதினாறு நிமிடம் வரை, பின்பு வணிசை கரணம். சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராஷ்டமம் மதியம் இரண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு சுவாதி நட்சத்திரம். துலாம் ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. கிரக நிலவரம்: மேச ராசியில் சுக்கிர பகவான், ரிஷப ராசியில் சந்திர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்துக்கு உண்டான குறிப்பை பார்க்க போகிறோம். இந்த புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண் கணிதம்ங்கிறது உங்களோட எண், உங்கள் ராசிக்கு உண்டான எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக வெற்றி அடையும். ஓகேங்களா? நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க ரெகுலராக, நிச்சயம் அதில் வந்து வெற்றி கிடைக்கும். இந்த திருவோண நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நதியில வந்து நீராடுறது ரொம்ப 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 சிறப்பானது. வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்லை மூணு மாசத்துக்கு ஒரு தடவையோ ஆறு மாசத்துக்கு ஒரு தடவையோ இந்த திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு நதிகளில் வந்து நீராடிட்டு வாங்க, உங்களோட பாவங்கள் நீக்கப்படும். புனித நீராடுறது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய நாளும் இந்த திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அதாவது வந்து ரொம்ப லாங் டிராவல் பயணம் நீங்கள் மேற்கொள்றீங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் வந்து பயணத்தை தொடங்கினீங்கன்னா கண்டிப்பாக அந்த பயணம் வந்து சூப்பராக முடியும். ஓகேங்களா? சில பேர் வந்து தொழில் வந்து சரியாக அமையாது. தொழில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமாகவே இருக்க முடியாது. ஓகேங்களா? அடிக்கடி தொழில் மாற்றுவாங்க. ஒரு சில சமயம் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஆறு மாசத்துல லாஸ் ஆகும். அப்புறம் டீ கடை மட்டும் வைப்பாங்க. அப்புறம் நிறைய அந்த மாதிரி பிஸ்னஸ் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு தொழில் வேணும் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரம் வர அன்னைக்கு அம்மன் வழிபாடு பண்ணிட்டே வந்தாங்கன்னா நிரந்தர தொழில் கண்டிப்பாக அமையும். வியாபாரமும் நல்லா செழிப்பா இருக்கும். ஓகேங்களா? திருவோண நட்சத்திரமும் அம்மன் வழிபாடும் சேர்ந்து பண்ணணும். ஓகேங்களா? இந்த பிஸ்னஸ்ல மட்டும் இருக்கிறவங்க, அதாவது தொழிலே சரியா அமையல, ஒவ்வொரு வருஷமோ ஆறு மாசமோ மூணு மாசத்துக்கோ நாங்கள் வந்து தொழிலை மாற்றிக்கிட்டே இருக்கிறவங்க மட்டும் இந்த வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. நிரந்தரமான உங்களுக்கு என்ன தொழிலுங்கிறத அந்த அம்மனே வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? புதுசாக பார்க்குற நண்பர்கள் இந்த ஒரே ஒரு மார்க்கர் மட்டும் வாங்கிக்கிங்க. இந்த மார்க்கரில் வந்து உங்கள் கையில் வந்து எழுதிட்டு வாங்க. உங்கள் ராசிக்கு உண்டான நம்பரை எழுதுங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் வெற்றி அடைங்க. அதுக்கப்புறம் உங்கள் குடும்ப நபர்களுக்கு வந்து எழுத சொல்லுங்க. அவங்களுக்கு உண்டான ராசிக்கு உண்டான எண்ணெய் வந்து எழுத சொல்லி வெற்றி அடைஞ்ச பிறகு அப்புறம் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி வேற யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ஒன்று, மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி மூணு, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி நாலு, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி அஞ்சு, கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ஏழு, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ ஆறு, விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபது, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ நாலு, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி இரண்டு, கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ரெண்டு, மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி அஞ்சு. ஸோ உங்களுக்கு உண்டான ராசி உண்டான எண்ணை வந்து கையில எழுதிட்டு வாங்க. நிச்சயமா இந்த நாள் இன்ன நாள் அமையும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.